Hi hello friends, welcome back to my YouTube channel. நீங்கள் வந்து ப்ரைவேட்லேருந்து பார்த்துருப்பீங்க. ப்ரைவேட்லேருந்து பார்த்த மாதிரி சூப்பரான லவ் சாங் ரொம்ப ஷார்ட் அண்ட் சிம்பிளாக க்யூட்டாக உங்கள் பிக் உங்களுக்கு பிடிச்சிங்க பிக் நீங்கள் வந்து ஆட் பண்ணி வீடியோ வந்து ரொம்ப பெஸ்ட்டாக நீங்கள் வந்து வீடியோ வந்து மேக் வந்து பண்ணுற சொல்லிட்டு வீடியோ முடிஞ்ச டீட்டில் வந்து பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இந்த ரேட் பண்ணி பார்த்துங்க அலைட் மோஷன் அப்ளிகேஷன் தேவை. ஆப் லிங்க் பார்த்தா இன்ஸ்டாவோட பயோல வந்து இருக்கு பாருங்க. உங்கள் டேப்பில் ஃபஸ்ட் ஆப் ஸ்டார்ட் பண்ணி ஆப் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஆப் வந்து ஸ்டார்ட் பண்ணி ஓப்பன் ஆப்போட இன்டர்ஃபேஸ் பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருக்கும். கீழே பார்த்தீங்கன்னா கிரீன் கலர் ப்ளஸ் சைன் பார்த்தா கீழே பார்த்தா ப்ராஜெக்ட் சொல்கிற ஆப்ஷன் பார்த்தா கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி வீடியோ பார்த்தா ஒரு புக் ஆப்ஷன் ஒரு ஷேக் ஆப்ஷன் ஒரு டூ பர்சன்ட் மட்டும் யூஸ் பண்ண வந்து மேக் வந்து பண்ணியிருப்பேன். அதுக்கான டேரக்ட் லிங்க் கீழே பார்த்தா டிஸ்கிரிப்ஷன் வந்துருக்காது. ஆனால் அந்த டூ பர்சன்ட்கான லிங்க் யூஸ் பண்ணிக்கிற ஃபாண்ட்டுக்கான லிங்க் எப்படி வந்து ஃபைண்ட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஒரு ஷார்ட் வீடியோ வந்து கொடுத்துருப்பாருங்க. அந்த வீடியோ வந்து பார்த்து வந்து அந்த டூ பர்சன்டேஜ் அதுக்கான ஃபாண்ட் வந்து ஆப்பில் வந்து இம்போர்ட் பண்ணிட்டு இதுக்கான ஃபாண்ட் வந்து சேஞ்ச் வந்து பண்ணிங்க. ஃபஸ்ட்டு வந்து இம்போர்ட் பண்ண புக் ஆப்ஷன் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஓப்பன் வந்து பண்ணால் கீழே பார்த்தா ஸ்க்ரோல் பண்ணால் கீழே பார்த்தா ஒரு மியூசிக்கான லேயர் இருக்கும். நெக்ஸ்ட் ஒரு பேக்ரவுண்ட் டெம்ப்ளேட், நெக்ஸ்ட் சம் லிரிக்ஸில் வந்து கொடுத்துருப்பேன். அதுக்கான ஃபாண்ட் லிங்க் தான் நீங்கள் வந்து ஆட் வந்து பண்ண போகிறீங்க. நெக்ஸ்ட் இது மாதிரி ஃபைனலாக ஃபுல் ஃபுல்லாக லிரிக்கில் செட் பண்ணிட்டுருப்பேன். கரெக்டாக டைம் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் டு டுவெண்ட்டிலேருந்து டுவெண்ட்டி டூலேருந்து லாஸ்ட் வரையும் நீங்கள் வந்து நான் சொல்கிற ஸ்டெப் மட்டும் ஃபாலோ பண்ணி பிக் வந்து எடிட் வந்து பண்ணுறதா இருக்கும். எப்படி என்னென்ன ஸ்டெப் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ண சொல்லிட்டு உங்களுக்கு வந்து கிளியராக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் வந்து பண்ணுறேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த ஹார்ட் பிக்குன்னு சொல்லிட்டு ஒரு குரூப் லேயர் இருக்குல்ல, டைம் பார்த்தீங்கன்னா செவன் is to twenty எயிட்டில் கரெக்டாக இப்போ அந்த லேயர் வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண கீழே பார்த்தா எடிட் குரூப்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் பாருங்கள். அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணிங்கன்னா ஸ்டார்டிங் வாங்க. ஸ்டார்டிங் வந்துட்டு கீழே பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் ப்ளஸ் சைன் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிவிட்டு வீடியோ வந்து சூஸ் பண்ணிவிட்டு ஆட் பண்ண போகிற பிக் எந்த ஃபோல்டர் இருக்கோ அந்த ஃபோல்டர் வந்து ஃபஸ்ட்டு வந்து சூஸ் வந்து பண்ணிங்க. சூஸ் பண்ணிட்டு ஆட் பண்ண போகிற பிக் வந்து ஒன்ஸ் செலக்ட் வந்து பண்ணிங்க. செலக்ட் பண்ணிட்டு மேலே பார்த்தீங்கன்னா ரெட் ப்ளஸ் சைன் கிளிக் பண்ணால் பிக் வந்து ஆட் வந்து ஆட் ஆகும். ஆட் ஆகணும்னா அந்த பிக் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணிட்டு வாங்க. எடுத்துன்னு வந்தீங்கன்னா கரெக்டாக இந்த டைம் லைன் பார்த்தீங்கன்னா த்ரீ ஜீரோ ஃபோர் வந்து போயிட்டு இப்போ அந்த லேயரை கிளிக் பண்ணிவிட்டு இந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி எக்ஸ்பேண்ட் வந்து பண்ணிங்க. நெக்ஸ்ட் இப்போ அந்த லேயர் வந்து கிளிக் பண்ணுங்கள். மோட்டர் வந்து போங்க. இந்த ஆர்ட்டில் வந்து ஃபேஸ் வந்து கிளியராக தர அளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி செட் வந்து பண்ணிங்க. நெக்ஸ்ட்டு வந்து அந்த ஆர்ட்டும் கட் ஆகக்கூடாது, கரெக்டாக ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி செட் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? ஃபைனலாக உங்களுக்கு வந்து இது மாதிரி ரிசல்ட் வந்து கிடச்சிரும். நெக்ஸ்ட் வந்து பேக் வந்து செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த ஆர்ட்லேருந்து அந்த பிக் வந்து ஓப்பன் ஆகிற மாதிரி நான் வந்து செட் வந்து பண்ணியிருப்பேன். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து டைம் பார்த்தீங்கன்னா டுவெல் ஜீரோ ஃபைவ் வந்து போயிடுங்க. போய்ட்டு ப்ளஸ் சைன் சூஸ் பண்ணுங்கள். மீடியா வந்து ஓப்பன் பண்ணுங்க. எடிட் பண்ண போகிற எந்த பிக் வந்து எந்த ஃபோல்டர் இருக்கோ ஃபஸ்ட்டு அந்த ஃபோல்டர் வந்து சூஸ் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு ஒரு மாதிரி பிக் வந்து ஒரு பிக்கு சூஸ் பண்ணிட்டு சார் கூட ப்ளஸ் சைன் கிளிக் பண்ணால் பிக் வந்து ஆட் ஆகிடும். ஆட் பண்ண பிக்கு லாஸ்ட் வரையும் ஆட் பண்ணிட்டு ஒரே பிக்கை நீங்கள் வந்து எடிட் வந்து பண்ணுறதா லாஸ்ட் வரையும் எக்ஸ்பெண்ட் வந்து பண்ணிக்கிட்டு ஒவ்வொரு பிக்காக நீங்கள் வந்து கட் வந்து பண்ணிங்க. இல்லை நீங்கள் மல்டி பிக் வந்து சூஸ் பண்ணுறதா இருந்தால் இந்த ஒரு book mark to book mark வந்து டிஃப்ரெண்ட் பிக்காக நீங்கள் வந்து ஆட் வந்து பண்ணிங்க. நான் ஒரே பிக்கை வந்து லாஸ்ட் வரைக்கும் நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஓகேங்களா? இதுமாதிரி கட் பண்ணி எடுத்தோடனே கீழே பார்த்தா ரவுண்ட் ரவுண்டட் ரெக்டாங்கிள் சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்கும் பாருங்கள். இப்போ அந்த லேயரை வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி மேலே வந்து ஸ்க்ரோல் பண்ணி எடுத்துன்னு போயிடுங்க. அந்த ரெக்டாங்கிளுக்கான ஷேப் மட்டும் நீங்கள் மூவ் பண்ணி மேலே வந்து ஸ்க்ரோல் வந்து பண்ணி எடுத்துன்னு போயிடுங்க. ஆனால் நான் வந்து ஒரு சம் எஃபர்ட் வந்து கொடுத்துருப்பேன், அது வந்து அப்போ உங்களுக்கு பர்ஃபெக்டாக உங்களுக்கு ஷோ வந்து ஆகும். ஓகேங்களா? இது மாதிரி வந்து மூவ் பண்ணி எடுத்துன்னு போயிடுங்க. மூவ் பண்ணி எடுத்துன்னு போனோடனே அதுக்கான ரிசல்ட் வந்து உங்களுக்கு வந்து மேலே வந்து ஷோ ஆகும். ஓகேங்களா? இப்போ நீங்கள் வந்து ஆட் பண்ண பிக்கெல்லாம் கிளிக் பண்ணிவிட்டு மேலே பார்த்தா ரெஜிஸ்டர் பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் பஸ் சர்க்கிள் மாதிரி கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு ஃபிஃப்த் ஒன்னா ஃபில் கம்பல்சரி சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணி ஃபில் ஸ்க்ரீன் வந்து எல்லா எல்லாருக்கும் வந்து செட் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு ஷேக் ஆட் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போ நீங்கள் வந்து ஃபஸ்ட்டாக ஒரு லேயர் இருக்கும் பாருங்கள். இப்போ அந்த லேயர் சூஸ் பண்ணிட்டு லேயர் காப்பி வந்து போயிட்டு காப்பி லேயர்ன்ற ஆப்ஷன் எப்படி இந்த லேயர் வந்து காப்பி பண்ணி எடுத்துங்க. எடுத்துகிட்டு பேக் வந்துட்டு புக் ஆப்ஷன் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போ வந்து ஸ்க்ரோல் பண்ணுங்கள். ஸ்க்ரோல் பண்ண டைம் லைன் பார்த்தீங்கன்னா டுவெல் is to eighteen லை பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகும் பிக்கு. இப்போ அந்த பிக்கை நீங்கள் வந்து சூஸ் வந்து பண்ணுறதா இருக்கு. சைடில் மூவ் பண்ண சொல்ல இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணாடி மாதிரி போட்டு ஒரு ஸ்மால் ஒரு பிக்கு மாதிரி ஒரு ஆப்ஷன் பாருங்கள். அது வந்து லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா க்ரீன் கலர் வந்து டிக் ஆகிடும். இப்போ நெக்ஸ்ட் வந்து ஸ்க்ரோல் பண்ணி இந்த ரவுண்டட் ரெக்டாங்கிள் இதில் அந்த அந்த லேயர் அங்கே இருக்கிற லேயர் வந்து ஸ்கிப் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் இருக்கிற லேயர் வந்து கிளிக் பண்ணுங்கள். இதே மாதிரி அந்த அந்த லேயர் மட்டும் ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி நீங்கள் வந்து சூஸ் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? இது மாதிரி சூஸ் வந்து பண்ணிவிட்டு சார் இந்த லாஸ்ட் இருக்க லேயர் வந்து ஸ்கிப் பண்ணிங்க. இந்த இடத்துல இருக்க லேயரை கரெக்டாக நீங்கள் வந்து eight eight is to eleven ஒன்று, next fifteen is to zero three, next பார்த்தீங்கன்னா டுவெல் is twenty one இந்த லேயர் மட்டும் சூஸ் பண்ணிவிட்டு லேயர் காப்பி ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேஸ்ட் அண்ட் சைடு சொல்லிட்டு ஸ்மாலாக ஏற மாதிரி ஆப்ஷன் வந்து ஏற வந்து கிளிக் பண்ணுங்கள். ப்ராப்பராக கிளிக் பண்ணுங்கள். எல்லாம் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஆஃப்ட் வந்து ஆகிடும். இப்போ இந்த லேயர் வந்து சூஸ் பண்ணிவிட்டு இது மாதிரி ஷீட் வந்து ஓப்பன் ஆகணும். ஓப்பன் ஆகி முடிஞ்சு அந்த ஸ்டார்டிங்கில் கலர் ஆப்ஷன் அதை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு இந்த டைம் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணி ஒயிட்டில் வந்து சேஞ்ச் பண்ணிவிட்டு பேஸ்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணினா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் சூஸ் பண்ண லேயருக்கு பர்ஃபெக்டாக ஒரு எஃபெக்ட் உங்களுக்கு வந்து இது மாதிரி உங்களுக்கு வந்து ஆட் ஆயிருக்கும். இப்போ ஆட் பண்ணோம்னா இப்போ அந்த லேயர் கிளிக் பண்ணிட்டு மேலே வந்து த்ரீ ஹண்ட்ரட் சர்க்கிள் கிளிக் பண்ணிவிட்டு ஃபிஃப்த் இருக்க ஃபில் காம்சரை கிளிக் பண்ணால் உங்களுக்கு வந்து ரொம்ப ஜூம் ஆகிட்டு இருந்துச்சுன்னா அது வந்து கரெக்டாக உங்களுக்கு வந்து ஃபில் ஆகிடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு சிம்பிளாக பேக் வந்துங்க. பேக் வந்து ஷேக் ஆப்ஷன் ஓப்பன் பண்ணிவிட்டு செகண்டாக ஒரு லேயர் இருக்கும் பாருங்கள். இப்போ அந்த லேயர் சூஸ் பண்ணிவிட்டு லேயர் போய்ட்டு காப்பி லேயர் கிளிக் பண்ணி எடுத்துங்க. எடுத்துகிட்டு பேக் வந்துட்டு புக் ஆப்ஷன் ஓப்பன் வந்து பண்ணிவிட்டு இப்போ நம்ம வந்து ஸ்கிப் பண்ணல அந்த ரவுண்ட் ரெக்டாங்கிளுக்கான ஷேப்புக்கான அந்த இமேஜை இப்போ அந்த இமேஜ் மட்டும் நீங்கள் வந்து சூஸ் வந்து பண்ணிங்க. கரெக்டாக அந்த அந்த ரெக்டாங்கிள் ஷேப்புக்கு கொடுத்துருக்க லேயருக்கு இருக்க இமேஜ் மட்டும் சூஸ் வந்து பண்ணிங்க. கரெக்டாக ஒரு த்ரீ லேயர் வந்து சூஸ் பண்ணியிருப்போம். சூஸ் பண்ணிவிட்டு அந்த லேயர் காப்பியில் வந்து போயிட்டு நான் ஃபஸ்ட்டு வந்து ஃபேஸ் பண்ணி யாரோ கிளிக் பண்ணிவிட்டு கலர் டைம் வந்து ஒயிட்டில் வந்து சேஞ்ச் பண்ணிவிட்டு பேஸ்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணால் நீங்கள் சூஸ் பண்ண லேயருக்கு வந்து அந்த எஃபெக்ட் வந்து ஆட் ஆகிடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு ஷேக் ஆப்ஷன் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு தேர்டாக ஒரு லேயர் இருக்கும் பாருங்க. அந்த லேயர் சூஸ் பண்ணிட்டு லேயர் காப்பியில் போய்ட்டு காப்பி லேயர் கிளிக் பண்ணி எடுத்துங்க. எடுத்துட்டு புக் ஆப்ஷன் ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஓப்பன் பண்ணிட்டு லாஸ்ட் வரைக்கும் ஸ்க்ரோல் பண்ணி போயிடுங்க. ஸ்க்ரோல் பண்ணி மாதிரி பிக் வந்துருக்கும். இப்போ அந்த பிக்கை சூஸ் பண்ணிட்டு மேலே பார்த்தா ரெட் த்ரீ ஹண்ட்ரட் கிளிக் பண்ணிவிட்டு ஃபில் காம்பஸை கிளிக் பண்ணி செட் பண்ணிட்டு இருப்பீங்க. நெக்ஸ்ட் இப்போ இந்த லேயரை கிளிக் பண்ணிட்டோன்னே இங்கே பார்த்தா லேயர் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிவிட்டு டூப்ளிகேட் லேயர் சொல்லிட்டு ஆப்ஷன் பாருங்க செகண்ட் அதை வந்து கிளிக் பண்ணி இது மாதிரி டூ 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 லேயராக வந்து டூப்ளிகேட் வந்து பண்ணிங்க. இப்போ கீழே இருக்க லேயர் சூஸ் பண்ணிட்டு லேயர் காப்பியில் போய்ட்டு அந்த பேஸ்ட் சைடு பார்த்து ஸ்மால் லேயராக கிளிக் பண்ணிட்டு colour option time option white change பண்ணிட்டு பேஸ்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணால் அந்த எஃபெக்ட் வந்து ஆட் ஆகிடும். நெக்ஸ்ட் இப்போ இந்த லேயர் சூஸ் பண்ணிட்டு எஃபெக்ட்டில் போங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வைப்புன்னு சொல்லிட்டு ஒரு கண்ணாடி மேட்டா ஸ்லாஷ் வந்து இருக்கும் பாருங்க. அது பார்த்தா ஒரு த்ரீ லைன் கிளிக் பண்ணிவிட்டு இந்த த்ரீ ஆர் செலக்ட் பண்ணிட்டு இந்த காப்பி எஃபெக்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி இந்த எஃபெக்ட் வந்து காப்பி பண்ணி எடுத்துங்க. நெக்ஸ்ட் மேலே இருக்கு பாருங்க, அந்த லேயர் சூஸ் பண்ணிட்டு எஃபெக்ட்டில் போய்ட்டு த்ரீ ஆர் செலக்ட் பண்ணிட்டு பேஸ்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணால் அந்த எஃபெக்ட் வந்து ஆட் ஆகிடும். அந்த கண்ணாடி மட்டும் கிளிக் பண்ணி ஆஃப் பண்ணிங்க. ஆஃப் பண்ணினா இது மாதிரி ரிசல்ட் மட்டும் தான் உங்களுக்கு வந்து கிடைக்கும். இப்போ வந்து ஸ்டார்டிங் வந்துருங்க. ஸ்டார்டிங் வந்துட்டு இங்கே ரவுண்ட் மூவ் அண்ட் ட்ரான்ஸ்ஃபார்ம் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி இந்த ரொட்டேட் ஆப்ஷன் செலக்ட் வந்து பண்ணிட்டு உங்கள் வேறு கீழே பார்த்தா ப்ளஸ் ஐ சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு இப்போ லாஸ்ட் எண்டுக்கு போங்க. எண்டுக்கு போய்ட்டு அங்கே ஒரு கீஃபை வந்து ஆட் வந்து பண்ணிவிட்டு ஓகேங்களா, அங்கே ஒரு கீஃபை ஆட் பண்ணிவிட்டு இந்த சைடு பார்த்தா மைனஸ் எயிட் வந்து செட் பண்ணிங்க. நெக்ஸ்ட் இந்த இந்த சைடு வந்து ஒரு எந்த அளவு வைக்கிறீங்க, ஒரு ஃபைவ் சம் வந்து வச்சுட்டு இப்போ நீங்கள் மூவ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பார்த்தா இது மாதிரி உங்களுக்கு வந்து பர்ஃபெக்டாக ஒரு ரிசல்ட் வந்து கிடைக்கும். ஓகேங்களா? இது மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு அவுட்புட் வந்து கிடைக்கும். ஓகேங்களா? இதில் வந்து எஃப் இந்த லேயர் கிளிக் பண்ணிட்டு எஃபெக்ட் போய்ட்டு ஆட் எஃபெக்ட் வந்து போய்ட்டு இந்த டைல்ஸ் மேலே சர்ச் பண்ணுங்கள். டைல்ஸ்னு ஒரு ரிசல்ட் வரும் பாருங்கள். அதை வந்து கிளிக் பண்ணி சர்ச் பண்ணிவிட்டு அதுக்கான எஃபெக்ட் வந்து ஆட் பண்ணிவிட்டு அதுக்கான இது மட்டும் மிரர் மட்டும் ஆன் பண்ணி விட்டுருங்க. ஓகேங்களா? ஆன் பண்ணிட்டுனா உங்களுக்கு வந்து ஃபைனலாக இந்த ரிசல்ட் வந்து கிடச்சிரும். ஓகேங்களா? இப்போ நீங்கள் வந்து சிம்பிளாக பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு ஷேக் ஆப்ஷன் ஓப்பன் பண்ணிங்கன்னா டாப்பில் வந்து அந்த ரெக்டாங்கிளுக்கான ஷேப் இருக்கும், லேயர் இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு அந்த லேயர் வந்து காப்பி பண்ணி எடுத்துங்க. ஓகேங்களா? எடுத்துகிட்டு பேக் வந்துட்டு புக் ஆப்ஷன் ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஓப்பன் பண்ணிட்டு ஸ்டார்டிங்கில் இருக்கட்டும், சாரி புக் ஆப்ஷன் ஓப்பன் பண்ணிவிட்டு ஸ்டார்டிங்கில் இருக்கட்டும், சேம் அதே லேயர் ஆப்ஷன் வந்து செலக்ட் வந்து பண்ணிவிட்டு பேஸ்ட் லேயர் கிளிக் பண்ணினா சிம்பிளாக அந்த லேயருக்கான எஃப் சிசி வந்து ஆட் ஆகிடும். இப்போ ஸ்டார்டிங்கில் பார்த்தோன்னா நான் வந்து ஒரு டெம்ப்ளேட் இருக்குல்ல, அந்த டெம்ப்ளேட்டுக்கு வந்து கலர் வந்து ஹார்ட் வந்து சேஞ்ச் ஆகிற மாதிரி செட் பண்ணியிருப்பேன். அது வேணும்னா இருக்கட்டும், இல்லை வேணான்னா வந்து அந்த டெம்ப்ளேட் கிளிக் பண்ணிட்டு எஃபெக்ட் போய்ட்டு இந்த யூஜ் ஷிஃப்ட்னு இதில் அது வந்து அந்த கண்ணாடி மட்டும் ஆஃப் பண்ணிட்டுனா அந்த எஃபெக்ட் அந்த அந்த கலர் வந்து சேஞ்ச் ஆகாது. ஓகேங்களா? வேணா யூஸ் பண்ணிங்க, வேணா வந்து ஆஃப் வந்து பண்ணி எக்ஸ்போர்ட் வந்து பண்ணிங்க. இப்போ ரைட் சிம்பிளாக மேலே பார்த்தா ரைட் ஆகுமா சிம்பிளாக செட்டிங் பண்ணி பட்டன் இருக்கும் பாருங்க, அதை கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ணிட்டு வீடியோ வந்து கரெக்டாக செக் பண்ணிவிட்டு கீழே பார்த்தா எக்ஸ்போர்ட்ன்ற ஒரு பட்டன் இருக்கும் பாருங்க, கிளிக் பண்ணி வீடியோ வந்து எக்ஸ்போர்ட் வந்து பண்ணிங்க. வீடியோ வந்து ஃபுல்லாக எக்ஸ்போர்ட் ஆகி முடிஞ்சுன்னு சேவ் ஆப்ஷன் கிளிக் பண்ணி இந்த வீடியோ வந்து உங்கள் கேலரியில் வந்து சேவ் வந்து பண்ணிங்க. மறக்காமல் இந்த நீங்கள் பார்த்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா ஒரு லைக் வந்து பண்ணிவிட்டு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இதே மாதிரி நெக்ஸ்ட் சூப்பரான இன்ஸ்டாகிராம் வீடியோ நீங்கள் வந்து பார்க்க வந்து மறக்காம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் வந்து பண்ணுங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் சூப்பரான இன்ஸ்டாகிராம் வீடியோ இப்போலாம். Thanks வாட்சிங். டாடா பாய்.